ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்து மத்காரியம் சாதக பிரபு. அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் என்கிற அற்புத முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திருமிகு Podhuvudaimoorthy ஐயா அவர்களை வணங்கி, அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் ஏங்க கற்றுக்கணும், எதுக்கு கற்றுக்கணும், நான் ஏன் ஜோசியம் கற்றுக்கணும், நான் தான் ஜோசியம் பார்க்கணுன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஜோதிடர்கிட்ட போகிறேனே, எனக்கு கற்றுக்கிறதுனால என்ன அப்படிங்கிற இத்தனை ஒரு கேள்விகள் நம்ம இடத்துல இருக்கும். அடுத்தது, எல்லாரும் ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியுமா? இந்த ஜோதிடத்துல ஜாதகத்தினுடைய தன்மை, என்னோட ஜாதகத்துல ஜோசியம் படிக்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு தான் படிக்கிறது அப்படின்னு சிலர் இல்லையா? ஜாதகத்துல புதன் நல்லா இருந்தாருன்னா ஜோசியம் வரும். 5ஆம் இடம் நல்லா இருந்தா ஜோசியம் வரும். 5ஆம் இடமும் 12ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட ஜோசியம் வரும். 8 பலமா இருந்தா, 8ஆம் இடம்ங்கிறது எல்லாம் ஆயுள் ஸ்தானம், விபத்து, அவமானம்னு சொல்லுவாங்க. 8ஆம் இடம் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா மறைபொருள் அறிதல்ங்கிறது தான் ஜோசியம் இல்லையா? அப்ப ஜோசியம் கண்டிப்பாக வரும். வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லார் ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய 2ஆம் இடம்னு சொல்றோம் பாருங்க. இந்த 2ஆம் இடத்தினுடைய பலம் அதிகமா இருந்தாலும் வாக்கு பலம் ரொம்ப நல்லா இருக்கும். அது முக்கியமா 5, 2 இதெல்லாம் சம்மந்தப்பட்டதுன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல வாக்கு பலம் இருக்கும்னு. எல்லாருனாலையும் இதை கத்துக்க முடியுமான்னா முடியும். எல்லாருனாலையும் கத்துக்க முடியும். என்னங்க தேவை நான் கத்துக்கிறதுக்குன்னா, ஒரே ஒரு விஷயம், முதல் முயற்சி இருக்கணும், அடுத்தது பயிற்சி. இந்த 2 விஷயம் இருந்தால் ஜோதிடத்தை எல்லாரும் கத்துக்க முடியும். நிறைய ஜோதிட வகுப்புகள், நிறைய ஜோதிட முறைகள் நிறைய நிறைய இருக்கு. ஏதோ ஒரு ஜோசியத்தை கத்துக்குங்கன்னு தான் எங்க குருநாதர் சொல்லுவார். இதை தான் எங்க கத்துக்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் சொன்னதே கிடையாது. ஜோதிடம் ஏதோ ஒரு இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். ஆனா அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாழ்க்கையோட சேர்ந்து வர மாதிரி இருக்கும். நம்ம வாழ்க்கையை நம்மளே பார்த்தா எப்படி இருக்குங்க, அப்படி இருக்கும். உங்க வாழ்க்கை உங்க கையில தாங்க, வேற யாரோ கையில இருக்கா, என் கையில இருக்கா? கிடையாது, உங்க கையில இருக்கு. அப்போ உங்க வாழ்க்கையை உங்களை விட தெரிந்தவர் யாருமே இல்லை இல்லையா? உங்களுக்கு தான் உங்க வாழ்க்கை தெரியும். ஜோதிடருக்கு ஒரு அவர் அங்க இருக்க கணக்கீடுகள்ல உங்க வாழ்க்கையை சொல்றார். முழுமையாக இருக்கா? இன்னைக்கு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உண்டான விஷயங்களை தெரிந்தவர் நீங்க, நான் உங்க கூட இல்லையே. அப்போ உங்க வாழ்க்கை உங்களுக்கு தான் தெரியும். உங்க வாழ்க்கையில் முடிவுகளை எடுக்க போறதும் நீங்க தான், ஜோதிடர் இல்லை. ஜோதிடர் நீங்க இதை பண்ணலான்னு சொல்லலாம், பண்ண வேண்டாம்னு சொல்லலாம். பண்ணலாம்னு சொன்னதெல்லாம் நீங்க பண்ணிட்டீங்களா?
பண்ணிருக்க மாட்டோம். பண்ண வேண்டான்னு எதை சொன்னாங்களோ கண்டிப்பா அதை தான் போய் பண்ணுவோம். அது மனித, அவர் என்ன சொல்றது அப்படின்னு நமக்கு தோணும். ஒரு சிலர் வேண்டாங்கிறத விட்டுருக்காங்க. அப்ப இந்த பண்ணணுமா பண்ண வேண்டாமாங்கிற அந்த முடிவை எடுக்கக்கூடியது யார்? நீங்க தான். ஜோதிடர் இங்க வழிகாட்டியா மாத்திரம்தான் இருக்காங்க. அப்ப நீங்களே இந்த ஜோதிடத்தை கத்துக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில அடுத்தது நடக்கக்கூடியது எனக்கு சாதகமா இருக்க போகுதா பாதகமா இருக்க போகுதாங்கிறத பார்க்க போறீங்க இல்லையா? அப்போ இந்த ALP உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது. வருகின்ற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அடிப்படை ஜோதிடம். எனக்கு ஜோதிடமே தெரியாதுங்க, எனக்கு கிரகம் தெரியாது, நட்சத்திரம் தெரியாது, ஒன்றும் தெரியாது, எனக்கு வருமா? கண்டிப்பா கத்துக்க முடியுங்க. ஏன்னா இந்த முறை அட்சயலக்ன பத்ததி ஜோதிடம் உங்களுக்கு ஒரு வழியை கொடுத்துருக்கு. பயிற்சி பாடங்கள்ங்கிற வீடியோக்கள், பயிற்சி பாடங்கள்ங்கிற வீடியோவா உங்களுக்கு கொடுத்துருக்கு. இப்ப யார் இந்த வீடியோலாம் பார்த்துட்டு ஜாயின் பண்றீங்களோ அவங்களுக்கு அந்த பயிற்சி பாடங்கள் பணம் கட்டின உடனே கிடைக்கும். நீங்க ப்ரிப்பேர் ஆகி உள்ள வரலாம். ப்ரிப்பேர் ஆனாதான் சேர்த்துப்பீங்களான்னா, ப்ரிப்பேர் ஆயிட்டீங்கன்னா ஒரு தடவை சொல்லி கொடுத்துட்டா நீங்களாம் எல்லாருமே கற்பூர புத்தி தானே, யாருக்கும் வாழமட்ட புத்தி இல்லை இல்லையா? டக்குன்னு புடிச்சுன்றுவீங்க பாருங்க. அதனால இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் இந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை கத்துக்க முடியும், கண்டிப்பாக கத்துக்க முடியும். இங்க ரொம்ப கணக்கீடுகளா இருக்குமா? இருக்காது. ரொம்ப நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குமா? பாதகாதிபதி மாரகாதிபதி அது இது இதெல்லாம் இருக்குமா? இருக்காது. ரொம்ப சுலபமா பலனை மாத்திரமே எடுக்கணும், பலன் சொல்லணுங்க, அவ்வளவுதானே. அந்த கிரகம் இங்க இருக்கு, இந்த கிரகம் அங்க இருக்கு, அது அதனால் அது அப்படின்னு எல்லாம் இல்லை. பலன் எடுப்பதை மாத்திரமே அடிப்படையாக வச்சுட்டு ஒரு வகுப்பு இருக்குன்னா அது அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட வகுப்பு தாங்க. நீங்க ஆனா காலையில தினமும் 4:32க்கு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து உட்கார்றது முதல் வேலை. ரெண்டாவது பயிற்சியும் முயற்சியும் ரெண்டாவது ஒரு விஷயம். இதுக்கு புஸ்தகமெல்லாம் தருவீங்களா, எங்களுக்கு நோட்ஸ் கொடுப்பீங்களா, PDF தருவீங்களான்னா இதெல்லாம் கிடையாது. நீங்க உட்கார்ந்து எழுதி தான் ஆகணும். ஒரு முறை எழுதுதல்ங்கிறது 10 முறை படிக்கிறதுக்கு சமம். அதனால இங்க அதை நீங்க, ஏன்னா PDF கொடுத்துட்டோம் புக்கு கொடுத்துட்டோம்னா அப்புறம் படிச்சுக்கலாம்னு தூக்கி வச்சிருவோம், படிக்க மாட்டோம். காசு தான் கட்டிட்டோம்ல, அப்ப அந்த படிப்பு வராமையே போயிடும். அந்த விஷயம் இங்க கிடையாது. நீங்க எழுதி படிக்கணும், அப்பதான் நீங்க படிக்க முடியும். அடுத்தது காலையில 4:30 மணிக்கு எந்திரிக்கிறதுங்கிறதே உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இல்லையா? இந்த அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிடம் உங்க வாழ்க்கையும் மாற்றக்கூடிய ஒரு வாழ்வியலாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லைங்க. வாங்க, கண்டிப்பாக செப்டம்பர் 21ஆம் தேதி வகுப்புல சந்திப்போம். உங்களுக்கு உதவி செய்ய நானும் என்னை போன்று 10 ஆசிரியர்களும் எங்களுடைய பேராசிரியர் என்னுடைய குருநாதர் Podhuvudaimoorthy ஐயாவும் உங்களுக்காக காத்திருக்கிறோம். வாருங்கள், செப்டம்பர் 21ஆம் தேதி அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய அடிப்படை வகுப்பில் இணைந்து உங்கள் வாழ்க்கையினுடைய அடுத்த ஒரு பரிணாமத்தை, உங்கள் வாழ்க்கையை நீங்களே பார்த்து கொள்ளக்கூடிய அளவில் நீங்கள் இந்த ஒரு 15 நாள் வகுப்புல ரெடி ஆயிடுவீங்க.
வாங்க 21ஆம் தேதி ஒரு முறை படித்து தான் பார்ப்போமே இந்த ஜோதிடம் என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோமே. சும்மா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க ALP ALP, வாங்க படிங்க படிங்கன்னு, என்னதான் இருக்கு பார்ப்போம். ஒரு தடவை படிச்சு பார்ப்போம். தேன் தான் குடிக்க கூப்பிடுறேன், வேற எதுவும் குடிக்க கூப்பிடல உங்களை. ஒரு கிளாஸ் தேன் அடிச்சு தான் பார்ப்போமே, வாங்களேன். சரிங்களா? வாங்க, உங்களுக்காக உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு Simmam ரங்கநாதன் கோவையிலிருந்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ள என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.